இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து என பல நாடுகளுக்கு போதைப்பொருள் கடத்தியதாக திமுக அயலக பிரிவு முன்னாள் நிர்வாகி jaffer சாதிக்கை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் டெல்லியில் கைது செய்தனர். கடத்தலுக்கு உடந்தையாக இருந்த jaffer சாதிக்கின் சகோதரர்கள் முகமது சலீம், நடிகர் மைதீன் ஆகியோரை போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடுகின்றனர். jaffer சாதிக்குடன் தமிழக அரசியல், சினிமா பிரமுகர்கள் தொடர்பில் இருந்ததாக போதைப்பொருள் தடுப்பு பிரிவு உயரதிகாரி ஞானேஸ்வர் சிங் கூறியிருந்தார். jaffer சாதிக் திமுக பொறுப்பில் இருந்ததால் போதைப்பொருள் கடத்தலில் திமுக மற்றும் முதல்வர் ஸ்டாலின் மீது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்தார். jaffer சாதிக் விவகாரம் பற்றி முதல்வர் ஸ்டாலின் விளக்கமளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மான நஷ்டஈடு வழக்கை திமுக தொடர்ந்துள்ளது. இது தொடர்பாக சென்னை ஹைகோர்ட்டில் திமுக சார்பில் அதன் அமைப்பு செயலாளர் R.S.bharathi தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: போதைப்பொருள் கடத்தல் தொடர்பான நிகழ்வுகளுடன் திமுகவை தொடர்புபடுத்தி பேசியதற்காக திமுகவுக்கு ஒரு கோடி ரூபாய் மான நஷ்டஈடு வழங்க எடப்பாடி பழனிசாமிக்கு உத்தரவிட வேண்டும். போதைப்பொருள் விவகாரத்தில் திமுகவை இணைத்து பேச பழனிசாமிக்கு தடை விதிக்க வேண்டும் எனவும் மனுவில் R.S.bharathi கூறியுள்ளார். இதற்கு முன்னதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மற்றும் எடப்பாடி பழனிசாமி மீது சென்னை குற்றவியல் கோர்ட்டில் முதல்வர் ஸ்டாலின் அவதூறு வழக்கு தொடர்ந்தார். தமிழகத்தில் போதைப் பொருளை ஒழிக்க நடவடிக்கை எடுத்து வரும் முதல்வர் ஸ்டாலின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் கருத்து கூறிய பழனிசாமி அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனுவில் அரசு வழக்கறிஞர் கூறியுள்ளார்.